Hello everyone, welcome to Learn with Bakiya. இன்னைக்கு தீவக அணியை பற்றி பார்க்கலாம். தீவகம் அப்படின்னா விளக்குன்னு மீனிங். அதாவது தீவகம் என்றால் விளக்கு என்பது பொருள். ஒரு அறையில் ஒரு இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் பல இடங்களிலும் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தந்து விளக்குதல் போல செய்யுளில் ஒரு இடத்தில் நின்ற சொல் அச்செய்யுளில் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. அதாவது ஒரு டார்க் ரூம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு இருட்டு அறையில் நம்ம அகல் விளக்கை ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த ரூம் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும். வெளிச்சமாக இருக்கிறனால அங்கே இருக்க ஒவ்வொரு பொருளும் நமக்கு கிளியராக தெரியும், தெளிவாக தெரியும். அதுவே அந்த அகல் விளக்கு எப்படி இருக்கும், எப்படி எரியும் பார்த்துருக்குன்னா ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில், சாரி ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்கும். சிகப்பும் ஆரஞ்சும் சேர்ந்த மாதிரி ஒரு கலரில் எரியும். அப்போது அந்த ரூம் ஃபுல்லாக எப்படி இருக்குமா, கொஞ்சம் சில பொருட்கள்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு சிவப்பு கலரில் தெரிகிற மாதிரி இருக்கும். சிலது தான், அதுக்குன்னு எல்லாமே. அதுபோல் இப்போ ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. செய்யுளில் ஒரு இடத்துல வந்து ஒரு சொல் வந்திருக்கு. அந்த சொல் வந்து அதே செய்யுளில் வந்து மற்ற இடங்களில் உள்ள சொற்களோடு பொருந்தி பொருள் கொடுக்கும். அதாவது பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஒரு அரசர் இருக்காங்க. ஸோ ஆப்போசிட் நாட்டிலேருந்து இன்னொரு அரசர் வராங்க. அப்படி வரும்போது அந்த அரசருக்கு வந்து கண்கள் கோபத்தால் சிவக்குது. இப்போ நம்ம கோவம் வந்தால் நம்ம கண் என்ன ஆகும், சிவக்கும். ஸோ அது மாதிரி அரசருக்கு சிவக்குது. சிவக்கிறனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வில்லு, அதாவது அம்பு வில்லுன்னு தெரியும்ல நமக்கு. ஸோ வில்லு வந்து ஏயப்பட்டது. ஏயப்பட்டனா வில்லை எடுத்து வீசுறாரு. அப்படி வீசும்போது பகை மன்னர்களுடைய அந்த ஷோல்டரில் வந்து அந்த வில்லு பட்டு தோள்கள் சிவக்குது. தோள்கள் சிவக்குது அப்படின்னா ஷோல்டரில் வந்து அந்த அம்பு பட்டுடுது. அப்போது ஷோல்டரை துளைத்து, அதாவது அந்த தோள்களை துளைத்து அம்பு பாய்ந்து குருதி வெளில வருது. குருதி அப்படின்னா ரத்தம். ஸோ அந்த பிளட்டு வெளில வருது. அந்த பிளட்டு, அதாவது இந்த ரத்தம் வந்து வெளியே தெரித்து பறவைகள் மேலே பட்டு பறவைகளும் சிவக்குது. ஸோ அந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். எல்லாமே சிவந்தன சிவந்தன சிவந்தனன்னு தான் வருது. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச்சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. அப்படின்னா சேந்தன வேந்தன், அதாவது சிவந்த அப்படின்னு அர்த்தம். சேந்தன அப்படின்னா சிவந்த, வேந்தன்னா அரசன், தெவ்வேந்தர்னா பகைவேந்தர்கள், அதாவது ஆப்போசிட் நாட்டில் வரக்கூடிய அரசர்கள். குருதி அப்படின்னா ரத்தம், புல் அப்படின்னா பறவைகள் அப்படின்னு முடியுது. ஸோ அணி பொருத்தம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன, புல் குளமும் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன. இந்த பாடலில் என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லாமே சிவந்தன அப்படின்னு வருது. சேந்தன சேந்தனன்னு வருது. சேந்தனன்னா சிவந்தன என்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. ஆதனால் இது தீவக அணி ஆயிற்று. எல்லாத்தோடையும் அந்த பறவையும் சிவக்குதுங்கிறாங்க. இப்போது மன்னனுடைய கண்கள் சிவக்குது, கண்கள் சிவக்கிறனால பகை மன்னர்களுடைய தோள்கள் சிவக்குது. அந்த தோள்கள் சிவப்பு நிறமாகறனால அந்த அம்பு இருக்கு இல்லையா, ரத்தத்தில் படுற அம்பு சிவக்குது, அந்த ரத்தம் தெரித்து பறவைகள் மேலே சிவக்குது. அப்போ எல்லாமே சிகப்பாக இருக்குது. ஒரு பொருளோட பொருந்தி பொருளை தருவதால், ஒரு சொல்லோட பொருந்தி பொருளை தருவதால் இது தீவக அணி எனப்பட்டது. இது மூன்று வகை தீவகம் எனப்படும், தீவக அணி எனப்படும். முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகைப்படும். So thank you.